வணக்கம், என்னுடைய பெயர் கோஅருண்குமார். நான் காரைக்கால் மாவட்டம் நேரு நகர் பகுதியை சார்ந்தவன். முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்தவன். நாம் தமிழர் கட்சி காரைக்காலில் ஏன் கலைக்கப்பட்டது என்பதை விளக்கவும், சீமான் இடத்திலே என்னுடைய சில கேள்விகளையும் இந்த குரல் பதிவிலே நான் பதிவிட்டிருக்கிறேன். தோழர்களே, தயவு செய்து இதனை பகிருங்கள். காரைக்காலுக்கு தனி யூனியன் பிரதேசம் கேட்கிறோம் என்பதற்காகவும், மார்க் துறைமுகத்திற்கு எதிராக நாங்கள் தொடுத்த வழக்கை திரும்ப பெறவில்லை என்பதற்காகவும், சில அரசியல் அடிவருடுகளின் பித்தலாட்டத்தாலும் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டோம். இதை மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் இடத்திலே முறையிட்ட பொழுது எங்களிடத்தில் அவர் முறை தவறி பேசியதே அவர் செய்த மிகப்பெரிய பிழை. எங்களையும் எங்கள் மண்ணையும் அருவருக்கத்தக்க வார்த்தையில் பேசியதால் சீமான் அவர்கள் தலைமையேற்று நடத்தி வரும் நாம் தமிழர் கட்சியை மானத்தமிழ் பிள்ளைகள் காரைக்காலில் கலைத்தோம். என்னுடைய கேள்வி சீமானை நோக்கி. 2009 இரத்தத்திலே எம் இனம் ஈழத்திலே நினைந்த பொழுது சீற்றம் கொண்ட உங்கள் பேச்சை கண்டு சிறுத்தை என சிலிர்த்தெழுந்து உங்கள் இயக்கத்தில் இணைந்து எங்களையே அர்ப்பணித்தோம். அதற்கு நீங்கள் கொடுத்த பரிசு எங்கள் கட்சி தோழர்களுக்கு தேசிய பாதுகாப்பு சட்டமும், நடத்தி வந்த தொழில்களிலே நட்டமும், சொந்த ஊரிலே பகையும், இழந்த அரசு வேலையுமே. இப்படி உங்களுக்காய் இருந்த எங்களின் தனி யூனியன் பிரதேச கோரிக்கையை நீங்கள் ஏற்காமல் போனது ஏன்? அதற்காக நாங்கள் முன்னெடுத்த போராட்டங்களை தடுத்து நிறுத்தியது ஏன்? காரைக்கால் கேடுகட்ட ஊர் என்றீரே, இந்த கேடுகட்டவர்களை 5 வருடங்களுக்கு முன்பு உங்களுக்கு அடையாளம் தெரியாமல் போனதா? தமிழன் எங்கு வாழ்ந்தாலும் தமிழன் என்றீரே என் அன்பிற்குரிய அண்ணனே, காரைக்காலில் உள்ளவன் தமிழன் அல்லாது கன்னடனா? சொல்லுங்கள் சீமானே. பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவாணி ஆடும் பொழுது அடியின் கீழ் இருக்க என்று ஈசனுக்கே தமிழிசை பாடிய எங்கள் காரைக்கால் அம்மையால் பிறந்த ஊர் இல்லையா? தமிழிசை தோன்றிய ஊர் இல்லையா? நீங்கள் அடிக்கடி சொல்வது போல் நாங்கள் தமிழர்களா என எங்கள் ரத்தத்தை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டுமா? அப்படியென்றால் எங்கள் இரத்தத்தில் லெமுரியா கண்டத்தின் வாடை சற்று தூக்கலாகத்தான் இருக்கும். குடியார பய ஊர் என்றீரே, உங்கள் பரிவாரங்கள் இங்கள் கூட்டம் நடத்துவதற்கு 2 நாட்களுக்கு முன்பே அறையெடுத்து தங்குகிறார்களே, குடிக்கத்தான் என் அன்பிற்குரிய அண்ணனே. காரைக்கால் புதுச்சேரி எனக்கு பயனளிக்காது என்றீரே, அப்பொழுது தமிழகத்தால் உங்களுக்கு என்ன பயன் என்று விளக்குங்களேன் கேட்போம். காரைக்கால் அவசியமற்றது என்றீரே, அப்பொழுது தமிழகத்தில் ஏதேனும் அரசியல் அவசியம் இருக்கிறதா? அல்லது காரைக்காலில் அவசியமற்ற ஏதாவது அரசியல் இருக்கிறதா என்பதை விளக்குங்களேன். காரைக்கால் எனக்கு தேவையில்லை என்றீரே, தமிழகத்தில் உங்களுடைய பேச்சுக்கு தடை போட போதெல்லாம் புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் ஏனையா கரையேறி வந்தீர்?
புதுச்சேரியும் காரைக்காலையும் வைத்து என்ன கழட்டுவது என்றீரே, இப்பொழுது எதை கழட்டுவதற்காக 19ஆம் தேதி காரைக்காலுக்கு வருகை தருவீர்கள் புரட்சியாளர்களே? சவாலிட்டு சொல்கிறேன், உங்கள் பாணியிலே சொல்ல போனால் மான தமிழச்சி மாறிலே பால் குடித்து வீரத்தமிழ் பிள்ளைகள் யாரும் அந்த கூட்டத்தில் காரைக்காலை சார்ந்தவன் எவனும் பங்கேற்க மாட்டான் என்பதை நான் சவாலிட்டு சொல்கிறேன். உங்கள் வாக்கு வங்கி என்ன என்பதை காரைக்காலில் வருகிற 2016 தேர்தலிலே நீங்களே அறிவீர்கள். இறுதியாக சொல்கிறேன், நாங்களும் தமிழர்கள்தான். தமிழையும் தமிழ் ஈழத்தையும் நேசிக்கக்கூடியவர்கள்தான். தமிழீழ தேசிய தலைவர் என் இதய கூட்டில் இருந்து என்னை இயக்கும் என் அன்பிற்குரிய அண்ணன் மேதகு வே. பிரபாகரன் அவர்களை போற்றுகிறவர்கள்தான். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தமிழ்தாய் எங்களை பெற்றெடுத்தால் புதுச்சேரி எங்களை தத்தெடுத்தது.